இஞ்சி வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையோட தண்டு பகுதி இருக்கலையே போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அது மாதிரி புதினா இலையுமே இந்த அளவுக்கு நம்ம அதில் சேர்த்துக்குவோம். இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. சோம்பு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. பட்டை ஒரு 2 பீஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. அன்னாச்சி மூக்கில் ஒரு இதழ் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இதழ் மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. கல்பாசி போடும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கல்பாசி ஒரு சின்ன பீஸு. இதெல்லாமே போட்டுட்டு பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே பல்ஸில் போட்டோம். இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு அரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கால்வாசி பெரிய வெங்காயம் இதையும் சேர்த்துக்குங்க. அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் இந்த மாதிரி வெங்காயமும் போட்டு அரைச்சி செய்யும் போது. பாருங்கள், இப்போ வந்து இந்த பிரியாணி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், 3/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. இந்த குழிக்கரண்டி சட்னி கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் 3 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் இதில் வந்து பிரியாணி மசாலாவோ இல்லை வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை. இதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியே செய்ய போகிறோம். இது ஒரு தனி சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிரியாணி இலை ஒரு இலை அளவுக்கு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பட்டை வந்து இந்த அளவுக்கு 3 பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். அன்னாச்சி மொக்கு 2 அளவுக்கு எடுத்துக்குவோம். கல்பாசி சின்னதாக 2 பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். இதில் ஏலக்காய் சின்ன சின்னதாக ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே தாளிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக புதினா இலையும் இதில் பிச்சு போட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இதில் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். நான் இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலை, இதுலேயே அப்படியே அரைஞ்சி வந்துருச்சு. இந்த இஞ்சி பூண்டு இதில் இருக்க இந்த ஈரத்தன்மையிலேயே அரைஞ்சிருச்சு. இந்த வெங்காயம் வேறு சேர்த்தோம் இல்லையா, அதனால் அது அப்படியே அரைஞ்சிருச்சு. இதையும் இதில் போட்டுடலாம்.
இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே நான் என்ன பண்ண போகிறேன், இதில் வந்து பட்டர் பீன்ஸ் இருக்கு இல்லையா, பட்டர் பீன்ஸை நம்ம குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போதே இதில் வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் ஃப்ரெஷ்ஷானது தான். பாருங்க, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாமே வதங்கட்டும். லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் தட்டை மூடி இருக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இந்த தக்காளியெல்லாம் சீக்கிரமாக மசிஞ்சு வெந்துடும், அதுக்காக அந்த மாதிரி மூடி இருக்கேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து கேரட், ஒரு கேரட் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இதையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸும் வந்து ஒரு 8 பீன்ஸ் இருக்கும். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 2 உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக, அதுவுமே ஒரு உருளைக்கிழங்கு 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா முழுசாக போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னா இன்னும் ஒரு மிளகா கூட சேர்க்கலாம். நான் வந்து நார்மலான காரம் இருக்கும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா. அப்படியே ஒரு நிமிஷம் மூடி இருக்கட்டும். நல்லா காய், அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லாத்துலேயும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா உரைச்சி நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன், இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் பாஸ்மதி அரிசி எடுத்தேன். பாஸ்மதி அரிசி வந்து அந்த க்ரீன் கலர் பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதுதான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம் போட்டு தான் செய்ய போகிறோம். 1க்கு 1.75 தண்ணி வச்சுக்கலாம். அதே நீங்கள் ப்ரௌன் கலர் பேக்கெட் போடுற மாதிரி இருந்தால் 1க்கு 2 ஊற்றுங்க. இது வந்து கொஞ்சம் வந்து அரிசி சீக்கிரம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் 1க்கு 1.75 ஊற்றிக்கலாம். 1 முக்கால் அளவுக்கு ஊற்றிக்குவோம். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன். விதை இல்லாமல் வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்க, இப்போ வந்து நல்லா உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஆவி வருது பாருங்க, சுற்றி சுற்றி வருது பாருங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சிருக்க அரிசி எடுத்து அதில் போட்டுக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப கலந்து விட வேண்டாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் தான் வச்சிருந்தேன், இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தம் போட்டுடலாம். போட்டு இப்போ தட்டை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுவோம் பாருங்கள், இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே எடுத்து இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மேலே எடுத்து இதில் வச்சிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன் நான். ஒரு நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆன உடனே இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் இருந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பிரியாணி எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பரிமாறிக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது பிரியாணின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக எல்லாம் வெந்து அடியும் பிடிக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மல்லி இலை, புதினா இலை எல்லாமே போட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், தயிர் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய ஸ்பைசஸ்லாம் போட்டால் தான் நமக்கு நெஞ்செரிச்சல்லாம் வரும். இதெல்லாம் எந்த ஒரு நெஞ்செரிச்சலோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.